Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போய்க்கலாம். என்னங்க அரசாங்கம் இது, தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதி எதுவுமே இவங்க செய்ய மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் புத்தி பேதளிச்ச மாதிரி மனம் விட்ட மாதிரி இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. அப்படியான விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஐக்கிய மக்கள் சக்தி நளின் பண்டார இருக்கார் இல்லையா, என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? கோட்டாபய ராஜபக்ஷ தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆட்சியை கைப்பற்றினார். மிக பெரும் வாக்குபலத்தோட நாட்டினுடைய ஜனாதிபதியாக வந்தார். வந்து கொஞ்ச காலத்திலேயே அவருடைய செயற்பாடு மக்களுக்கு பிடிக்கல, அடித்து விரட்டப்பட்டார் இல்லையா? அதையும் விட குறுகிய காலத்துக்குள்ள அனுரவினுடைய அரசாங்கமும் விரட்டப்பட போகுது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதாவது கஞ்சன விஜயசேகர இந்த எரிபொருள் விலை சூத்திரத்தை எப்படியெல்லாம் கொண்டு வந்தாரோ அந்த விலை சூத்திரம், ரணில் விக்ரமசிங்கவனுடைய தொங்கு பாலம், இந்த ரெண்டிலையுமே தொங்கிட்டு இருக்கு இந்த அனுர அரசாங்கம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இந்த சின்ன எரிபொருள் விலை சூத்திரத்தை கூட மாத்துறதுக்கு அவங்களுக்கு அறிவே கிடையாது. எந்தவித எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாத இந்த அரசாங்கம் ரொம்ப நாளைக்கு தொங்கு பாலத்துல தொங்கிக்கிட்டு இருக்க முடியாது, கீழே விழுந்துதான் ஆகணும். நிச்சயமாக இவங்களுக்கு பாரிய அடி மக்கள் மூலமா இருக்கு அப்படின்னு சொல்லி நளின் பண்டார் அவர்கள் ஊடக சந்திப்புல சொல்லி இருக்காரு. மேலும் மேலும் என்ன விஷயத்தை அவர் சொல்லி இருக்காரு அப்படின்னு தெரியுமா? இந்த அரசாங்கம் ரொம்ப நாளைக்கு நீடிக்க போறது இல்லை. ஏன்னா இந்த அரசாங்கத்துல இருக்கிற ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, பிரதமரா இருந்தாலும் சரி, அமைச்சர்களா இருந்தாலும் சரி, எந்தவித எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை. கோட்டாபய அரசாங்கத்தை விட விரைவில் இவங்க கவலை போறாங்க அப்படின்னு தான் அவர் சொல்லி இருக்காரு. மிக முக்கியமா அண்மையில் பாரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மூன்று லட்சத்து எண்பத்தாறாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் வயல் பூமி வெள்ளத்திலேயே அடித்து செல்லப்பட்டுட்டு அதுக்கு அரசாங்கம் கொடுத்தது ஒரு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு தான். அதனால ஒரு ஏக்கருக்கு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் வருது. அந்த சிறிய தொகை அந்த வயல் பூமியை செப்பனிட்டு அடுத்தடுத்த போகத்துக்கு செய்யறதுக்கு காணுமா இருக்குமா? நிச்சயமா குளங்களை மதகுகள் எல்லாத்தையுமே சரி செய்ய வேண்டி இருக்கு. அந்த பணம் எந்த அளவுக்கு காணுமாக இருக்கும்? நிச்சயமா அரசாங்கம் குறைந்தபட்சம் இருபது பில்லியன் ரூபாவையாவது ஒதுக்கணும். அதனால தான் சொல்றோம், எந்த வித முன் அனுபவமும் இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது. அதனால தான் இப்படி எல்லாம் தெரியாத விஷயங்கள்ல கையை நுழைச்சி காலை விட்டுக்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதனால சரியான மதிப்பீடை இவங்க செய்ய வேண்டி இருக்குது. முக்கியமா ஒரு பில்லியன் ரூபாவை தான் இந்த மூன்று லட்சத்து எண்பத்தாறாயிரம் ஏக்கர் வயல் பூமி சேதமடைஞ்சது இல்லையா, அதுக்கு அரசாங்கம் ஒதுக்கி இருக்கு. ஆனா ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் காணாதுங்க அப்படின்னு ஆதிவாசிகளினுடைய தலைவர் ஊரு வருகை வன்னிலாத்தவும் சொல்லி இருக்காரு. நீங்க களத்துல இறங்கிட்டு நாற்பதாயிரம் ரூபாவை வயல் உரிமையாளர்களுக்கு கொடுத்து பாருங்க, அதையும் விட எந்த அளவுக்கு அவங்களுக்கு கூடுதலான தொகை செலவழிய போகுது அப்படின்னு பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன கிட்ட அவங்க கேள்வியும் எழுப்பி இருக்காங்க. ஆனா நாமல் கருணாரத்ன பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். முன்னாள் விவசாய பிரதி அமைச்சராக இருந்தவர், விவசாயிகளோட இணைஞ்சு பின்னி பிணைஞ்சு வாழ்ந்தவர், ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்ல ஈடுபட்டவர். ஆனா அவரு பிரதி அமைச்சர் சொகுச கண்டத்துக்கு அப்புறமா எல்லாத்தையுமே மறந்து போயிட்டு செயற்பட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாயை ஒதுக்குறதுக்கு அவர் எப்படி முடிவுக்கு அனுர அரசாங்கத்தினுடைய முடிவுக்கு தலையை சாச்சாரோ தெரிய மாட்டேங்குது. ஆனா உரிய இழப்பீடு நிச்சயமா வழங்கியே ஆகணும். அதனாலதான் மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டு அடுத்த போகத்துக்கு ரெடி ஆகலாம் அப்படின்னு நளின் பண்டார சொல்லி இருக்காரு. அத்தோட பெட்ரோல் மானியத்துக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா அண்மையில ரெண்டு ரூபாய் மாத்திரம் குறைச்சிருந்தாங்க. முக்கியமா முன்னூறு மெட்ரிக் டன் மண்ணெண்ணெய் நம்ம நாட்டுல பயன்படுத்தப்படுது. நாளொன்றுக்கு மூவாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் பெட்ரோலும் பயன்படுத்தப்படுது. ஆனா ரெண்டு ரூபாய் மாத்திரம்தான். எந்த வித நிவாரணமும் இதன் மூலமாக கிடைக்காது, பயனும் கிடைக்காது. அதாவது நான் சொல்றது என்னன்னு சொன்னா, கஞ்சன விஜயசேகர் அவர்கள் எரிபொருள் விலை சூத்திரம் கொண்டு வந்தார் இல்லையா, அதன் மூலமா தான் இந்த ரெண்டு ரூபாயே குறைக்கப்பட்டிருக்கு. இப்படி எந்தவித முன் அனுபவமும் இல்லை. ஒரு எரிபொருள் விலை சூத்திரத்தை கூட நிர்ணயம் செய்ய முடியாத அரசாங்கம் மக்களுக்கு எப்படி அபிவிருத்தி பாதையை காட்டப்போகிறார்கள் அப்படின்றதான் மிக பெரும் கேள்வியோடு இருக்கு. இப்படி மக்களுக்கு ரெண்டு ரூபாயை குறைச்சாலும் பெருந்தொகை பணம் இந்த எரிபொருள் வரிப்பணம் மூலமா கிடைக்குது இல்லையா, முன்னாள் அமைச்சர்கள் எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, பக்கெட்டுக்குள்ளெல்லாம் போட்டுக்கிட்டாங்க இல்லையா அப்படின்னு தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆனா அந்த கமிஷன் தொகை அவங்களுக்கும் நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை கொடுக்குது போல இருக்கு, அதனாலதான் அவங்களுக்கும் குறைக்க முடியாம இருக்கு போல இருக்குன்னு அவர் சாடமாடியா பேசியும் இருக்காரு. அதனாலதான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களுக்கு அனுபவம் இல்லை, ஜனாதிபதிக்கும் இல்லை, பிரதமருக்கும் கிடையாது. அதனால கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்தை விட விரைவில் அவங்க நாட்டை விட்டு வெளியேற போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.